ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம் முருகா போற்றி. நம்ம வேல்மாறல் பாராயணம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி வந்து இருபத்தி மூணாவது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானே உங்களுக்கு சொல்கிறதாக நினச்சிட்டு வேல்மாறல் பாராயணத்தை கண்டிப்பாக தொடங்குங்க. இன்றைக்கி வந்து இருபத்தி மூன்றாவது பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் Kandhan Vazhi அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்குமொரு கவிப்புலவன் இசைக்குருகி வரைக்குகையை இடித்து வழி காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த வேல்மாறல் பாராயணத்தை தொடர்ந்து பண்ணுறவங்களுடைய எல்லா விஷயங்களையும் பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். ஓம் முருகா, ஓம் முருகா.